இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பறக்குது.
யாருக்கெல்லாம் மாங்காய் சாப்பிட்றது பிடிக்கும்? அதுவும் இந்த சம்மரில் பச்சை மாங்காயை உப்பு மிளகாவை வச்சு அரைச்சி அந்த விழுதோட மாங்காயை இடித்து கூழ் வச்சுக்கின்னு சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? நீங்கள் இந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்குறீங்களா? உங்களுக்கு வேறு எப்படி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி யாரெல்லாம் இப்போது நாங்கள் சாப்பிட்ட மாதிரி இந்த சம்மருக்கு சாப்பிட்ருக்குறீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
இது போல் இடித்த மாங்காயை நாங்கள் கூழோடு வச்சு சாப்பிட்டோம். நீங்கள் வேறு எந்த சாப்பாடோடு வச்சு சாப்பிட்டீங்க, இல்லை வேறு எந்த கஞ்சியோடு வச்சு சாப்பிட்டீங்கங்கிறத எங்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
உணவிலே ஒரு உறவு இருக்குது, உள்ளுக்குள்ளே ஒரு கவிதை பிறக்குது. போறப்பு தான் அத நினைச்சுத்தான் இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.